இன்றைக்குமே ஸ்கூல் லீவு. காலையில் எழுந்திருக்கிறதுக்கே லேட் ஆகிடுச்சு. அதனால் எழுந்து அவசர அவசரமாக அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன ஒர்க் இருக்குமோ அதெல்லாமே பண்ணி முடிச்சுட்டு அடுப்புமே பற்ற வச்சுட்டேன். ஏன்னா இன்றைக்கி கிருத்திகை படைக்கணும், அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி குளிக்கணும். அதனால் தண்ணி சுட்டதுக்கு அப்புறம் தான் துணியுமே வாஷிங் மிஷினில் போட்டுட்டு அப்புறம் தண்ணி ஓரளவுக்கு ஒரு பக்கம் கூட்டுக்கு பருப்பெல்லாம் வேக வச்சுட்டு ஒரு பக்கம் சக்கரை பொங்கல் வச்சுருந்தேன். சக்கரை பொங்கல் ரெசிபி கேட்டிருந்தீங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். சாதம் ஒரு பக்கம் வெந்துடுச்சு, அதனால் அதையுமே வடித்து விட்டுட்டேன். சக்கரை பொங்கலுக்கு 3 கிளாஸ் பச்சரிசி எடுத்துக்கிட்டேன். அதுக்கு வந்து அரை கிளாஸ் பச்சை பருப்பு போட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி தாராளமாக விட்டு நான் குண்டானில் வேக வச்சுட்டேன். நிறைய பேர் வந்து குக்கரில் வைப்பாங்க. எனக்கு குக்கரில் அரிசியுமே சரி இது சக்கரை பொங்கலுமே வச்சா பிடிக்காது. அதனால் நான் அதிலே வச்சுட்டேன். ஒரு பக்கம் கோசு கூட்டு ரெடி ஆயிடுச்சு, தாளித்து கொட்டிட்டேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் கொள்ளு ரசத்துக்கு தாளித்து கொட்டிட்டேன். அது கொதிக்கிற வரைக்கும் சக்கரை பொங்கல் அது நல்லா வெந்து வரும். அதுக்கு நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம், அதுவே வெந்து நல்லா அழகாக வரும். அடி பிடிக்காத மட்டும் பார்த்துக்கோங்க. நல்லா அரிசி வெந்து தண்ணி சுண்டனதுக்கு அப்புறம் வெல்லத்தை சீவி கரைச்சி வடிகட்டி அதில் ஊற்றிடுங்க. ஊற்றுனதுக்கு அப்புறம் கொஞ்சோண்டு உப்பு போட்டு அதை இறக்கி வச்சுருங்க. நான் தாளிக்கிறது எப்படின்னு லாஸ்ட்டாக சொல்கிறேன். ரசம் தாளித்த அதே வாணல்லையே உருளைக்கிழங்கு பொரியலுக்காக எண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம் பருப்பு தாளித்து வெங்காயம் தக்காளி பூண்டு இடித்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, கார பொடி, அப்புறம் குழம்பு மிளகாய் பொடி கொஞ்சோண்டு போட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுக்கோங்க. இதில் வந்து வேக வச்சு கட் பண்ண உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிட்டா உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி. இது வந்து கன்னியாகுமரி சைடு, நாகர்கோவில் சைடெலாம் வந்து கூட்டுன்னு சொல்கிறாங்க. நம்மலாம் பொரியல்னு சொல்லுவோம், அவங்க பொரியல்னு சொல்ல மாட்றாங்க. பொரியலை தான் கூட்டுன்னு சொல்கிறாங்க. நம்ம கோஸ் கூட்டு இதெல்லாம் சொல்கிறோம். அது என்னன்னு சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் ஏரியாவெல்லாம் பொரியலுக்கு என்னென்ன பேர் சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். அப்புறம் சின்ன பேன் வச்சுட்டு சக்கரை பொங்கலுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். இதில் வந்து 2 ஸ்பூன் நெய், கொஞ்சோண்டு ஆயிலுமே விட்டுக்கலாம், அப்போ தான் அது நல்லாயிருக்கும். அப்புறம் நட்ஸு, காஞ்ச திராட்சை, ஏலக்காய் இடித்து இது எல்லாமே அழகாக போட்டு இது நல்லா பொரியும் போது அந்த நெய் கூட சேர்ந்து நல்ல ஒரு சூப்பர் வாசனை வரும். அதை அப்படியே எடுத்து இந்த சாதத்து கூட போட்டுக்கலாம். சக்கரை பொங்கல் வந்து கொஞ்சம் தலை தலைன்னு இருந்தால் தான் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் பிடிக்கும். கட்டியாக இருந்தால் பிடிக்காது. அதனால தான் நான் கொஞ்சம் தலை தலைனே வச்சுருக்கேன். இது மதியத்துக்கெலாம் சாப்பிடும்போது நல்லா இறுகி வந்துடும். வெல்லம் வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. வெல்லம் கொஞ்சம் கருப்பாக இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க, அப்போ டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும், உங்களுக்கு பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும். சக்கரை பொங்கல் ரெசிபி அவ்வளோதான். அப்புறம் நான் லஞ்சுமே எடுத்து வச்சுக்கிட்டேன். சாதம், கூட்டு ஒரு டப்பாவில் வந்து கொள்ளு ரசம் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் மேலே இருக்கிற அந்த ஸ்நாக்ஸ் டப்பாவில் வந்து இன்றைக்கி பொரியல் எடுத்து வச்சுக்கிட்டேன். இன்றைக்கி தீபத்துக்கு வந்து வடை பாயாசம்லாம் எதுவும் செய்யலை, சிம்பிளாக சக்கரை பொங்கல் மட்டும் வச்சு படைச்சிட்டு காலையில் தோசை ஊற்றுற மாதிரி இருந்தது. இது கூட வந்து சக்கரை பொங்கல் வந்து ஒரு குட்டி ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுக்கிட்டேன். சக்கரை பொங்கல் நிஜமாலுமே இன்றைக்கி டேஸ்ட்டாக இருந்தது. வீட்டில் பசங்க, ஹஸ்பண்ட் எல்லாருமே நல்லாவே சாப்பிட்டாங்க, நல்லா இருந்தது. ஒரு பக்கம் வந்து தோசை ஊற்றுறதுக்கு ரெடி பண்ணிவிட்டு இன்னொரு பக்கம் வந்து பாத்திரம் இருந்தது, அதையுமே தேய்ச்சி கழுவிட்டேன். காலையில் சாதம் சாப்பிட்றதுக்கு பசங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு தோசை கேட்டாங்க. அதனால தான் இதுக்கு வந்து கூட்டு வச்சே சாப்பிட்டுப்பாங்க, ஒன்றும் இஷ்யூ கிடையாது. என்றைக்குமே அவங்களுக்கு லீவு, அதனால தான் நான் லேட்டாக எழுந்திருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. மழை பெஞ்ச மாதிரியே தான் இருக்குது.
தீபம் தானே சொல்லிட்டு இன்றைக்கி சாரீ கட்டலான்னு சாரீ தான் கட்டிட்டு போயிருந்தேன் ஆஃபீஸ்க்கு. இந்த சாரீ வந்து என்னோட மேரேஜுக்கு என்னோட காலேஜ் ஃப்ரெண்ட் கவிப்ரியா கிஃப்டாக கொடுத்தது. என்னோட ஒன் ஆஃப் ஃபேவரட் சாரீ, கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஆஃபீஸ் போயாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப்.